அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் கூறிய நாம் அகற்ற வேண்டிய ஏழு திரைகள். நம் அகத்தினுள் ஆன்மா மாயை எனும் ஏழு திரைகளைக் கடந்து ஜோதி வடிவத்தில் நம்முள் இறைவனாக வீற்றிருக்கின்றது. நாம் அந்த ஏழு திரைகளை அகற்ற வேண்டும். பின்னர்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரைக் காண இயலும். இவ்வுலகில் மாய வண்ணத் திரைகள் நம்மை மயக்கமடைய வைக்கின்றன. திரைப்படங்களும் நாடகங்களும் பலவித வண்ணங்களை பூசிக்கொண்டு நம்மை மயக்குகின்றன. ஆட்சியாளர்களும் ஒருபுறம் ஒருவித வண்ண மாயையை உருவாக்குகின்றார்கள். நவீன உணவும் ஒரு மாயையாக விஸ்வரூபம் எடுக்கிறது. இதுபோன்று வள்ளலார் கூறிய ஏழு திரைகளை கடந்தால்தான் நாம் நமது ஆன்ம ஜோதியை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்க இயலும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.